இந்த வயல் எங்கள் அப்பா வந்து மட்டம் கட்டிட்டு இருக்கிறாரு. எங்கள் அப்பா வந்து சின்ன வயசில் ஏரி தண்ணி வந்து கட்ட முடியாதுன்றதுனால எங்கள் அப்பா நீட்டி படுத்து தண்ணி கட்டின முன்னாடி தான் எந்திரி போகிறோம். அவ்வளோ எங்கள் அப்பா வேலை செஞ்சவர். எனக்கு ஒன்றும் சேரும் அவ்வளோ ஒன்றும் மட்டம் கட்ட தெரியாது. ஆனால் எங்கள் அப்பா மாதிரி அவர் தான் இந்த வயல் மட்டம் கட்டிட்டு இருக்காரு. மீதி ரெண்டு வயலும் ம நான் தான் மட்டம் கட்டினேன். அங்கங்கே லைட்டாக மேடுவதுன்னு சொன்னார், இருந்தாலும் பரவாயில்லன்னாரு. அவ்வளோதான், இந்த வயல் முழுசாக மட்டம் கட்டியாச்சு. நாற்று மட்டரையை தவிர நார் புடி நாற்று பிடிங்கிட்டே இருக்கிறாங்க.
பாருங்கள், எங்கள் சித்தப்பா காட்டுக்கு பயிர் பிடிங்கிட்டு இருக்கிறாங்க, எங்கள் காடு நட்டுட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான். அந்த பயிர் பிடுங்கினோடனே நாற்ற மட்டரையை ஓட்டி இந்த வயலை முழுசாக நட்டு முடிச்சிட்றது தான் இன்றைக்கி. பாருங்க, பயிர் பிடிங்கிட்டே இருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள் பயிர்.
பாருங்கள், அவ்வளோதான், மொத்த வயலுமே நெட்டாச்சு. இந்த சாலுக்கு தளவுக்கு வந்துட்டால் முடிஞ்சிச்சு. பயிர் நடுற வேலை இன்னையோட முடிஞ்சிச்சு. அடுத்தது வந்து கத்திரிக்காய் வைக்கிறது வேலை மட்டும்தான் இருக்குது. அடுத்தது கடலக்காய் வந்து காய வச்சு மூட்டை பிடிக்கணும். காய வச்சுருக்கேன், நாளைக்கு தான் மூட்டை பிடிக்கணும்.
பாருங்கள், மொத்த வயலுமே பயிர் நட்டு முடிச்சாச்சு. விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களுது வந்து ரெண்டரை ஏக்கரை நட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து செத்த மருந்து வந்து மட்டம் கட்டிகிட்டு இருக்கேன். பாருங்க, பாதி வயலுக்கு மேலே மட்டம் கட்டியாச்சு. எங்கள் தம்பி வந்து அந்த பக்கம் தான் வந்துட்டுக்கிறான், எங்கள் சித்தம்மட்டு பையன். அவ்வளோதான் பாருங்கள், பயிர் தூக்கி போட ஆரம்பிக்க போகிறாங்க இப்போ. பாருங்க, பயிர் தூக்கி போடுறாங்க. பாருங்க, படப்படையாக இருக்குங்க இல்லைங்களா, அதை அடிச்சிடணும். அப்போ தான் மேடு பள்ளம் கரெக்டாக வரும். பாருங்கள், அந்த தலை வந்து அப்படியே சால் வந்துட்டு ஒரு சால் தலை வந்து தலை வந்துட்டாங்க. அடுத்தது வந்து அப்படியே குறுக்கு சால் பிடிக்கிறாங்க. பயிர் கொஞ்சம் பத்தாதுக்குது, அதனால் குறுக்கு சால் பிடிங்கி பிடிச்சிட்டு அடுத்தது வந்து அப்படி அப்படியே நட்டுட்டு வராங்க, வருவாங்க.
வயலில் வந்து பயிர் தூக்கி போட்டிருக்கோம். எங்கள் வயலெல்லாம் அவங்களே தூக்கி போட்டு விட்டாங்க. எங்கள் ஊருக்காரன்றதுனால கொஞ்சம் மிரட்டி எங்கிட்டயே வேலை வாங்குறாங்க.
பாருங்கள், அப்படி வந்து புதுசாலாம் ரெண்டு மணி பிடிச்சி நட்டுட்டு கொஞ்சம் நெட்டாக வந்துட்டுருக்குறாங்க. இது ஒரு கொஞ்சம் முளையில் பயிர் பத்தல, நூறு கத்த பயிர் பிடிக்கும். ரெண்டு மூணு பேர் பிடிங்கிட்டு இருக்கிறாங்க, மீதி ஆளுங்க நட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோதான், முடிச்சிருவாங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில், மதியத்துக்குள்ளார முடிச்சிருவாங்க. பாருங்கள், மொத்த வயலுமே நெட்டு முடிச்சிட்டாங்க. பாருங்கள், கரைக்கு வந்து சேறு வைக்கிறதுக்கு நான் தான் வந்துருந்தேன். எவ்வளோ திடமாக எடுத்து கட்டியிருக்கும் பாருங்கள். சேறு வச்சு மொழிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் நெட்டு. எங்களுது ரெண்டரை ஏக்கராவுக்கு மேலே, இது ஒரு ஏக்கரா, மொத்தம் மூன்றரை ஏக்கராவுக்கு மேலே பயிர் நட்டுக்கிறாங்க. எங்கள் பயிர் நாங்கள் விட்ட நாற்று மட்டையிலேருந்து பிடுங்கி நட்டது இது முழுசாக.